அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் நான் வந்து தயிர் கொஞ்சம் ரொம்ப சிம்பிளாக முடிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுனால பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு போகலான்னு பார்த்தா ஷேரன் வந்து அம்மா என்னை விட்டு போவாதம்மா, என் கூடவே இருமா அப்படின்னு சொன்னால், இல்லை கொஞ்ச நேரம் வீட்டில் இரு நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனேன். போகிற வழியில் வந்து சரி ஒரு தாத்தா இருந்தார், பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் உட்காந்து இருந்தார் அவர் ரோட்டு ஓரத்தில். அவருக்கு வந்து நம்ம வீட்டிலேருந்து தான் சாப்பாடு எடுத்துன்னு வரல, வாங்கி கொடுத்துலான்னு சொல்லிட்டு ஒரு சிக்கன் பிரியாணி வந்து வாங்கி வாட்டர் பாட்டிலு அவர் வச்சுருந்தார். அதனால் இதை மட்டும் வாங்கி கொடுத்தேன். அவர் வந்து லெஃப்டில் சாப்பிட்டாரு. அப்புறம் ஏன் தாத்தா லெஃப்டில் சாப்பிட்றீங்க கேட்டதுக்கு, எனக்கு சின்ன வயசில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சுமா, அதுலேருந்து இப்படி தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கி நம்ம வீட்டு சாப்பாடு இல்லைனாலும் ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி அவரு கூட ஷேர் பண்ணிக்கின்னு சாப்பிட்டதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நாலு நாள் வந்து விடுமுறை விட்டு விட்டேன், அதற்காக மன்னிக்கவும். Thank you Pappu.